கடந்த இரண்டு இரண்டு நாட்களாக ஒரு பெரிய துக்கம் நம்மை, நமது இயக்கத்தை, நமது போராட்டத்தை ஆட்டி படைக்கிறது. நமது பல போராட்டங்களிலே வந்து பங்கேற்று மிகவும் துடிப்புடன் செயல்பட்ட அருமை தம்பி kipton அகால மரணம் அடைந்துவிட்ட செய்தி நம்மை எல்லாம் மிகுந்த மன வருத்தத்துக்குள்ளும் வேதனைக்குள்ளும் தள்ளி இருக்கிறது. நேற்று மில்டனும் கெபிஸ்டனும் என்னிடம் தகவல் சொன்னார்கள். நம்மோடு துணை நின்ற ஒரு தீரம் மிக்க, வீரம் மிக்க, சிந்திக்கும் திறன் படைத்த, தமிழ் உணர்வு கொண்ட நமது கடலோர சமூகத்தை சார்ந்த ஒரு துடிப்பான இளைஞன் தவறி போய்விட்டான். நாம் அவரை சென்று பார்க்க வேண்டும், குடும்பத்தை சென்று பார்க்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள். நேற்று நாங்கள் போயிருந்தோம் கீழமணக்குடிக்கு. மிடாலம் பகுதியை சார்ந்த அந்த இளைஞன் கீழமணக்குடியிலே திருமணம் செய்து கொண்டு அந்த மனைவியோடு அந்த ஊரிலேயே வாழ்ந்து வந்திருக்கிறார். இரண்டு குழந்தைகளாம், மூன்றரை வயது ஒரு குழந்தை, இன்னொரு குழந்தை வெறும் இரண்டு மாதங்களேயான கை குழந்தை. அந்த இளம் மனைவி கதறி அழுதது உண்மையிலேயே மிகவும் கஷ்டமாக இருந்தது. உலக நடப்புகளை பற்றியெல்லாம் எனக்கு சொல்வீர்களே, அரசியல் விஷயங்களை பற்றியெல்லாம் எனக்கு சொல்வீர்களே, தமிழ் பத்திரிகைகள் எல்லாம் வாங்கி கொண்டு தந்து இவற்றையெல்லாம் நீ படிக்க வேண்டும், நாட்டு நடப்பை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் என்னை வற்புறுத்தி வருவீர்களே, இப்போது அப்படி செய்வதற்கு எனக்கு யார் இருக்கிறார்கள் என்று அந்த இளம் பெண் உண்மையிலேயே கதறி அழுதது நம்மை எல்லாம் மிகுந்த வேதனைக்குள்ளாக்கியது. இவ்வளவு ஒரு சமூக பிரச்சனை உள்ள ஒரு இளைஞர், பெண்கள் இதை பற்றி தெரிந்திருக்க வேண்டிய தேவையில்லை, நாமும் நமது நண்பர்களும் மட்டும் இதை பற்றி பேசினால் போதும் என்று நினைக்காது இந்த தகவல்களை எல்லாம் வீட்டிற்கு போய் மனைவியோடு அமர்ந்து பேசி அந்த மனைவிக்கு தெரிய வேண்டிய தகவல்களை சொல்லிக் கொடுத்து பத்திரிகைகளை வாங்கி கொடுத்து இவ்வளவு ஒரு அற்புதமான குடும்பம் நடத்திய அந்த இளைஞரை நினைத்து உண்மையிலேயே மிகுந்த பெருமையாக இருந்தது. இன்றைய காலகட்டத்திலே கணவனுக்கும் மனைவிக்கும் கருத்து பரிமாற்றம் கிடையாது, பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் கருத்து பரிமாற்றம் கிடையாது, வீட்டுக்குள்ளே குடும்பத்தார் பேசிக்கொள்வது கிடையாது. இப்படியெல்லாம் இருக்கின்ற சூழலிலே ஒரு இளைஞன் தனது இளம் மனைவியிடம் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் சொல்லி நாட்டு நடப்பை பற்றி சொல்லிக் கொடுத்து அந்த மனைவி வளர்க்கின்ற குழந்தைகள் நிச்சயமாக ஒரு அற்புதமான குழந்தைகளாக வளரும். இப்படிப்பட்ட ஒரு அருமையான சூழலை ஏற்படுத்தி இருந்த அந்த இளைஞன் தவறி போனது ஒரு பெரும் இழப்பு. ஒரு சாலை விபத்திலே மாட்டி முந்தா நாள் இரவு உயிர் பிரிந்ததாக கேள்விப்பட்டோம். அந்த ஊரே துக்கத்தில் சோகத்தில் மூழ்கி இருந்தது. பல நிகழ்வுகளிலே வந்து கலந்து கொண்ட அந்த இளைஞர் நமது அருமை தம்பி kipton காலமடைந்தது நமக்கு ஒரு பெரும் இழப்பு. நாங்கள் அங்கே அந்த வீட்டிலே அமர்ந்திருந்த நேரத்திலே பல இளைஞர்கள் வந்து சாதி மதங்களை கடந்த, ஊர்களை கூட கடந்த பல ஊர்களிலிருந்து மக்கள் வந்தார்கள், இளைஞர்கள் வந்தார்கள். அனைவருமே அவரை பற்றி அற்புதமாக பேசினார்கள். இவ்வளவு துடிப்பான ஒரு இளைஞர் நமது இயக்கத்திற்கு இல்லாமல் போனது பெரும் இழப்பு. அதை எப்படி வார்த்தைகளால் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. நான் அவரோடு நெருங்கி பழகவில்லை. ஆனாலும் அந்த முகத்தை பார்த்தவுடன் எனக்கு நினைவுக்கு வந்தது. நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன், பேசி இருக்கிறேன், கைகுலுக்கி இருக்கிறேன். அந்த குடும்பம், அவர் அந்த தம்பி கிப்டனுடைய தாயாரும் மனைவியாரும் அடக்க முடியாதபடி அழுது கொண்டிருந்தார்கள். அந்த குடும்பத்திற்கு வேண்டிய உடல் நலத்தை, மன தைரியத்தை அந்த இறையருள் வழங்க பிரார்த்தித்தோம். நாமும் இந்த மண்ணிலே, இந்த ஊரிலே, இந்த இடத்திலே வந்து நம்மோடு இருந்த அந்த அன்பு தம்பி கிப்டனுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும், அவர் அமைதி அடைய வேண்டும், அவர் குடும்பத்தார் உடல் நலம் பெற்று மனதைரியம் பெற்று இந்த மாபெரும் இழப்பை எதிர்கொள்வதற்கு அனைத்து வசதிகளையும் உதவிகளையும் அந்த இறையருள் செய்து கொடுக்க வேண்டும். கிப்டனுடைய குழந்தைகள் உண்மையிலேயே கிஃப்டட் குழந்தைகளாக, இறைவனுடைய ஆசீர்வாதம் பெற்ற குழந்தைகளாக அந்த குழந்தைகள் வளர்ந்து அந்த தந்தையோன் பெயரை புகழை நிலைநிறுத்த வேண்டும். இந்த நாடு, இந்த மனித குலமும் வளம் பெற, நலம் பெற அந்த குழந்தைகள் தங்களது பங்களிப்பை செய்ய வேண்டும். இதன் அனைத்திற்கும் இறையருள் நிச்சயமாக உதவி செய்ய வேண்டும் என்று இறைஞ்சுவதோடு நம்மால் இயன்ற உதவிகளையும் அந்த குடும்பத்திற்கு நாம் செய்ய வேண்டும், செய்தாக வேண்டும். இதை பற்றி பெரிதாக விவாதிக்கவில்லை. நம்மால் முடிந்த உதவி நிச்சயமாக அந்த இளைஞனுக்கு செய்து அந்த இளைஞருடைய குடும்பம் பாதுகாப்பாக இருப்பதற்கு நம்மால் ஆன உதவிகளை நாம் நிச்சயம் செய்ய செய்வது பற்றி சிந்திப்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். அன்பு தோழன் கிப்டனுக்கு, அன்பு தோழன் கிப்டனுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். அணு உலையை எதிர்த்து நின்று போராடி மறைந்த தோழனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். உயிர் பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். கிப்டனின் குணங்களை உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். வீர வணக்கம், வீர வணக்கம். அன்பு தோழன் கிப்டனுக்கு வீர வணக்கம் செய்கின்றோம்.